டாக்டர், அவங்களுக்கு ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே டாக்டர் தான். அப்போ அவங்க என்னை சந்திக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஒரு குழந்தை, அது ஒன்றரை வயசில் இறந்து போயிடுது. அப்போ அந்த டாக்டர் அவர் ஹஸ்பண்ட் சொல்கிறார், நான் ஓரளவு எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டேன், எங்களுக்கு ஒரு பெரிய துயரம்தான், ஒரே குழந்தை இறந்து போச்சுது, என்னுடைய மனைவியால் அதை தாங்கவே முடியல, அதே நினச்சி நினச்சி அவங்க இப்போ ஒரு சைக்கலாஜிக்கல் பேஷண்ட்டாகவே மாறிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னாங்க. இப்போ அவங்களுக்கும் இதுதான், தாட்னா என்ன திங்கிங்னா என்னன்னு புரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா இப்போ இது நம்ம நடக்கக்கூடாத சம்பவம் நடந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு என்னன்னு சொன்னால் அது வந்து எண்ணம் வரத்தான் செய்யும். அப்போ நாம் வந்து என்ன, நம்ம டாக்டராக இருக்கோம், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம் அந்த ட்ரீட்மெண்ட்டை பழைச்சிருந்தால் பழைச்சிருப்பாங்களோன்னு சொல்லி நாமளாக வந்து திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் பிறகு அந்த இதிலேருந்து வெளி வெளி வெளியே வர முடியாது. ஒரு தாட்டாக வந்துன்னா மட்டும் சரி முடிஞ்சு போச்சு, thought வரத்தான் செய்யும்ன்ட்டு எடுத்துட்டான்னு சொன்னால் thought வரும், thought வராமலாம் இருக்காது. நமக்கு நடக்க நமக்கு பிரச்சனையான சம்பவம், எதிர்பார்க்கக்கூடாத சம்பவம், நடக்கக்கூடாத சம்பவம் நடந்து போச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக thought வரும். thought வராமலே இருக்கவே இருக்காது. அப்போ வர்ற தாட்டை வந்து வெறும் தாட்டாக மட்டும் விட்டுட்டோம்னு சொன்னால் தோன்றி மறையிற தாட்டாக மாறிடும். ஆனால் அந்த thought மேலே ஏறி சவாரி பண்ணி நாம் அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருக்கலாம், இந்த டாக்டர் பார்த்துருக்கலாம், அந்த டாக்டர் பண்ணிருக்கலாம், நாமளே கூட ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு பெஸ்ட்டு டாக்டர்கிட்ட கொண்டு காட்டியிருக்கலாம்னு சொல்லி நீங்களாக வந்து நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து பழையபடி அந்த இது ரினியூவல் ஆகிட்டு இருக்கும், அது வந்து ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கும். அப்புறம் சைக்கலாஜிக்கல் பேஷண்ட்டாக நம்ம மாறுற அளவுக்கு நம்மளை டாமினேட் பண்ணிடும். அப்போ எல்லா இதுகளுமே என்னன்னு சொன்னால் அது தாட்டுங்கிறது வேறு, திங்கிங் வேறு. தாட்டுங்கிறது அதுவாக வருது, இயற்கையாக வருது, திங்கிங்கிறது நாமளாக செய்கிறது. அதனால் ரெண்டுக்குள்ள இதுகளை புரிஞ்சுக்கிட்டால் போதும்னு சொல்லி அவங்களுக்கும் கவுன்சிலிங் கொடுத்தோம். இப்போ இந்த மாதிரி தான் என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லா பிரச்சனைகளுமே வந்து ஒரு எனர்ஜியாக தான் நமக்குள்ளே இருக்குது. அந்த பிரச்சனையான உணர்வு, எமோஷனுங்கிறதெல்லாம் உண்மையிலே எனர்ஜி தான். அந்த எனர்ஜியை வந்து நமக்கு தேவை இருந்தால் பயன்படுத்திக்கலாம், தேவையே இல்லை. இப்போ இதெல்லாம் முடிஞ்சு போன சம்பவங்கள். இந்த முடிஞ்சு போன சம்பவத்துக்கு நம்ம இந்த எனர்ஜினால எந்த லாபமும் இல்லை, எந்த இதுவும் பயன்படுது. இப்போ இறந்து போயிட்டு குழந்தை இறந்து போச்சு, இந்த க அந்த க இந்த கல்யாணம் அந்த பையன் வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்போ இதெல்லாம் முடிஞ்சு போச்சுது. ஆனால் இருந்தாலும் அது சம்மந்தமான எனர்ஜி தேவையில்லாமல் வந்துகிட்டே இருக்குது. இப்போ அந்த எனர்ஜினால எந்த பிரயோஜனமும் இல்லை. அது நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை. தாட்டாக வந்துட்டு போட்டோம், எனர்ஜியாக வந்துட்டு போட்டோம், வருத்தமாக இருந்துட்டு போட்டோம், எல்லாத்துக்கும் நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்கன்னா போதும், அது தானாகவே எக்ஸாஸ்ட் ஆகிட்டு போயிடும். நம்ம பயன்படுத்துறதுக்கு இங்கே இடமே இல்லை.
அதனால் அந்த இப்போ முடிஞ்சு போன பிரச்சனைகள் எல்லாமே ஃபிசிக்கலாக முடிஞ்சு போனது எல்லாத்தையுமே சைக்கலாஜிக்கலாகவும் முடிச்சிடணும். செயல் ரீதியாக முடிஞ்சு போச்சு, அதை மனோ ரீதியாக மட்டும் முடிக்காமல் வச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் தேவையில்லாத குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். செயலளவில் முடிஞ்சு போய் செயலளவில் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் மனசளவில் மட்டும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் அங்கே செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு முடிச்சுக்கிட்டா போதும். எதுவுமே பண்ண தேவையில்லை, எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டேன்னு சொல்லி முழு சுதந்திரம் கொடுத்துட்டா போதும். வருத்தமாக வந்துட்டு போ, பயமாக வந்துட்டு போன்னு சொல்லி முழு சுதந்திரம் கொடுத்துட்டா போதும். ஏன்னா நமக்கு செயல்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. செயல்படுறதுக்கு இடம் இருந்ததுன்னா இதை எடுத்து நம்ம செயல்படலாம். இப்போ இதுதான் என்னன்னு சொன்னால் முடிஞ்சு போன பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம சைக்கலாஜிக்கலாக அப்படி முடிச்சுக்கிடணும்.